ஜூலை மாதம், இந்த மாதத்தினுடைய முதல் நாள், இந்த மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை புனித அந்தோனியாருக்காக நாம் ஒப்பு கொடுத்திருக்கிற சிறப்பிக்கிற ஒரு புனிதமான நாள். மாதத்தின் முதல் நாள், முதல் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் நாம் அனைவரும் பாலவாக்கம் கடற்கரை புனித அந்தோனியாருடைய திருத்தலத்திலே இந்த தெய்வீகமான நற்கருணை ஆராதனையிலும் திருப்பலியிலும் பங்கேற்பதற்கு இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற மிக மேலான ஒரு கொடைக்காக, ஆசீர்வாதத்துக்காக நன்றி சொல்லுவோம். இன்றைக்கு பல்வேறு நபர்கள், பல்வேறு மனிதர்கள் இந்த ஆலயத்துக்கு இந்த நாளிலே வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு இருந்தாலும், வர வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் கூட ஏதோ ஒரு சூழல் காரணத்தின் வழியாக இந்த நாளில் இந்த தெய்வீக திருப்பலியில் பங்கேற்க இயலாமல் போயிருக்கலாம். ஆனால் கடவுள் நமக்கு இந்த நாளில் இந்த சூழலை ஏற்படுத்தி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு செய்திருக்கிற நன்மைக்காக, கிருபைக்காக நன்றி சொல்லுவோம். Praise the Lord, praise the Lord, praise the Lord. பிரியமானவர்களே, இந்த நாளில் முதல் வாசகம் நற்செய்தி வாசகம் நாம் வாசிக்க கேட்டோம். இந்த ரெண்டு வாசகத்துல நாம் பார்க்கக்கூடிய ஒரு மைய நிகழ்வு, மிக முக்கியமான ஒரு நிகழ்வு என்னவென்றால், ரெண்டு வாசகத்திலையும் காப்பாற்றப்பட்ட நிகழ்வை பார்க்கிறோம். முதல் வாசகத்தில் யார் காப்பாற்றப்பட்டார்கள்? லோத்து மட்டும் இல்லை, லோத்தும் அவருடைய குடும்பமும் பாதுகாக்கப்பட்டார்கள். நற்செய்தி வாசகத்திலே யார் பாதுகாக்கப்பட்டார்கள்? இயேசுவினுடைய சீடர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். இந்த ரெண்டு நற்செய்தியிலும், இந்த நற்செய்தியும் வாசகமும் கடவுள் தங்களோடு இருந்த, தங்களை நம்பிய, தன்னை ஏற்றுக்கொண்ட அந்த குடும்பத்தையோ அல்லது சீடர்களையோ துன்பமான சமயத்துல கடவுள் விட்டுவிடவில்லை. ஆபத்தான நேரத்துல கடவுள் அவர்களை விட்டுவிடவில்லை.
இந்த மாதத்தினுடைய முதல் நாளிலே, இந்த மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமையிலே அந்தோணியாரை நம்பி, அந்தோணியார் யாரை நம்பினாரோ அவரை நம்பி வந்திருக்கிற நம்மையும் உங்களையும் நம் கடவுள் கைவிட மாட்டார். நம்முடைய துன்பத்துல, நம்முடைய துயரத்துல, நாம் கஷ்டப்படுகிற சமயத்துல, மூழ்கி போற சமயத்துல, கந்தக மழை பெய்யக்கூடிய அந்த இடத்தில் இருந்து லோத்துவையும் சீடர்களையும் காப்பாற்றிய அதே தெய்வம், அதே ஆண்டவர் கடவுள் நாம் துன்பப்படுகிற இடத்தில் இருந்து, நாம் கஷ்டப்படுகிற இடத்தில் இருந்து, நாம் மூழ்கி போற இடத்தில் இருந்து கடவுள் நம்மையும் காப்பாற்றுவார் என்பது இந்த நாளில் இறை வார்த்தை நாம் கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. யார் இதை முழுமையாக நம்புகிறீர்கள்? எப்படி சும்மா கை தூக்கலாம்? பிரியமானவர்களே, இங்கே பார்த்த ரெண்டு நிகழ்வும் பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில் நடந்த நிகழ்வுகள், கதை அல்ல, இது ஒரு மாய ஜாலம் அல்ல. கடவுளுடைய மாபெரும் வல்லமையை, கடவுளுடைய மாபெரும் சக்தியை அவர் இயற்கைக்கு மேலாக அவர் கடவுள் தன்னுடைய வல்லமையை வைத்திருக்கிறார். அவர் நினைத்தால் எதையும் செய்ய முடியும். அவர் நினைத்தால் யாரையும் காப்பாற்ற முடியும். அவர் நினைத்தால் எத்தகைய சூழலில் இருந்தும் நம்மை விடுவிக்க முடியும் என்கின்ற மாபெரும் உண்மையை தான் இந்த வாசகங்கள் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றன. இந்த உண்மையை நம்புகிறவர்கள், இந்த உண்மையை ஏற்றுக்கொள்கிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இருந்தும் துன்பங்களில் இருந்து பாதுகாக்கப்படுவார்கள். Praise the Lord. பிரியமானவர்களே, இன்றைக்கு முதல் வாசகத்தில் இருந்து நாம் ஆபத்தில் இருந்து தப்பிக்க வேண்டும் என்றால், நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய ஆபத்தில் இருந்து தப்பிக்க வேண்டும் என்றால், முதல் வாசகம் மூன்று காரியங்களை நமக்கு சொல்லுகிறது. இந்த மூணு காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லுகிறது. எடுத்துக்கொள்வோம். 19ஆம் அதிகாரம், தொடக்க நூல் புத்தகம் 19ஆம் அதிகாரம், அதிலிருந்து தான் நாம் வாசித்திருக்கிறோம். 17வது வசனத்திலிருந்து வாசிப்போம். 19ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலிருந்து 17வது வசனத்தை மட்டும் வாசிப்போம். அவர்களை யார் அப்படின்னா கடவுளுடைய மனிதர்கள் அங்கே ரெண்டு பேர் வந்திருப்பார்கள். அவர்கள் லோத்துவையும் லோத்துனுடைய மனைவியையும் அவருடைய இரு புதல்வியர்களையும் கைகளை பிடித்து சோதோம் நகரிலிருந்து இழுத்து கொண்டு தப்பிக்க அவர்களை எடுத்து கொண்டு வருவார்கள். அவர் வீட்டிலிருந்து வெளியே கொண்டு வருவார்கள். அவர்களிடம் கடவுள் லோத்துவிடம் அவருடைய குடும்பத்திடம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை தான் இப்போது வாசிக்கப் போகிறோம். அவர்களை வெளியே அழைத்து வந்தவுடன் அந்த மனிதர்கள், கடவுள் அனுப்பிய அந்த தூதர்கள் அவரை நோக்கி, லோத்துவை நோக்கி, நீர் உயிர் தப்புமாறு ஓடிப்போ. இதுதான் முதல் விஷயம், ஓடி போக வேண்டும். கடவுள் ஓடிப்போ அப்படின்னு சொன்னா ஓடி போகணும். முதல் விஷயம் ஓடிப்போ. ரெண்டாவது, திரும்பி பார்க்காதே, திரும்பி பார்க்காத, ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, சமவெளி எங்கேயும் தங்காதே, மலையை நோக்கி தப்பி ஓடு. மூணுத்து சொல்லிட்டாரா? தப்பி ஓடு, திரும்பி பார்க்காதே, சமவெளியில் தங்காதே, மலை மேலே போயிடு. இல்லையேல், இப்ப மூணு விஷயத்தை நான் சொன்னேன். அப்படி இல்லை அப்படின்னா அழிந்து போவாய் என்றார். இந்த மூணு காரியத்தை தான் நாம் இன்றைக்கு சிந்திக்க போகிறோம். இந்த மூணு நீ செய்யல அப்படின்னா உன் வாழ்க்கையில் அழிந்து போவாய். இப்போ என்ன நடக்கிறது? கடவுள் சோதோம் நகரை அழிக்க திட்டமிட்டார். லோத்து கிட்ட சொல்லுகிறார், நான் அழிக்க போகிறேன் இந்த நகரில். இதுக்கு நேற்று வாசகத்தை நம்ம படிச்சோம்னா ஞாபகம் இருக்கும். நேற்று ஆபிரகாமிடம் கடவுள் சொல்வார், நான் சோதோமை அழிக்கப் போகிறேன், சோதோம் கொமோரா நகரை அழிக்கப் போகிறேன். ஆபிரகாம் என்ன செய்வார்? கடவுள்கிட்ட பேசுவார். ஆண்டவரே, இந்த நகரில் ஒரு 50 பேர் இருந்தால் அழிப்பீரா? 50 நீதிமான்கள் இருந்தால் நீங்க இந்த நகரை அழிப்பீரா? ஆண்டவர் என்ன சொல்லுவார்? இல்லை, அழிக்க மாட்டேன். 5 கம்மி பண்ணுவார். 45 இல்லை, இன்னும் 5, 40 இல்லை. உடனே 30க்கு வந்துடுவார். 30 இல்லை, 20 இல்லை, 10 இல்லை. ஆபிரகாம் அமைதியாயிடுவார். அதுக்கு மேல அவர் கேட்க மாட்டார். பிரியமானவர்களே, அந்த வாசகத்தோடு இன்றைய வாசகத்தை நாம் கனெக்ட் பண்ணுவோம். நேற்று 10 பேர் என்று ஆபிரகாம் முடிக்கிறார். ஆனா இன்றைக்கு அந்த சோதோம் கொமோராவில் இருந்து எத்தனை பேர் வெளியே வராங்க? வெறும் 4 பேர். அந்த சோதோம் கொமோராவிலிருந்து வெளியே வந்தது வெறும் 4 பேர், 5 பேர் கூட கிடையாது. பிரியமானவர்களே, இப்போது ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னுடைய நகரை அழிக்கப் போகிறேன், சோதோமை அழிக்கப் போகிறேன், உன் குடும்பத்தோடு நீ தப்பித்து போ. ஒரே ஒரு குடும்பம் மட்டும்தான் கடவுளுக்குண்டான, கடவுளுக்கு பிடித்த குடும்பமாக இருந்தது. அங்கு ஒரு வசனம் வருகிறது. அந்த வசனத்தை நான் வாசிப்போம். 16ஆம் அதிகாரம் 16வது வசனம், 19 16வது வசனம்.
அவர் காலம் தாழ்த்தினார். யாரு? லோத்து. ஆண்டவர் சொல்றாரு, கந்தக மழை பொழியப்பட இருக்கிறது, இந்த நகரம் தண்டிக்கப்பட இருக்கிறது, ஆண்டவர் தண்டிக்க போகிறார், நான் தண்டிக்க போகிறேன், எழுந்து ஓடு அப்படின்னா லோத் என்ன பண்றாரு? காலம் தாழ்த்தினார். சுனாமி வரப்போது, எல்லாம் பீச்சில் நிற்கிறீங்க, போலீஸ் அனௌன்ஸ் பண்றாரு, ஓடுங்க, தப்பிங்க, இங்கிருந்து ஓடுங்க, பெரிய ஆபத்து வருகிறது என்று அங்கே அறிவிப்பு செய்யப்பட்ட பின்னாடி நாமெல்லாம் என்ன செய்வோம்? துண்டகானம் துணியை காண்டு ஓடுவோம். பிரியமானவர்களே, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அங்கே நிற்கிறாருன்னா, நான் போக மாட்டேன் அங்கேயே நிற்கிறாருன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? நான் போக மாட்டேன் இங்கேயே இருப்பேன்னா என்ன அர்த்தம்? நான் சாக போறேன் என்பதா? நான் சாகிறதுக்கு ரெடியா இருக்கேன் என்பதா? போலீஸ் சொன்னதை நம்பலன்னு அர்த்தம். அந்த எச்சரிக்கையை நம்பவில்லை. நீ என்ன சொல்றது? நாங்க பார்க்காத சுனாமியா, நாங்க பார்க்காத புயலா, நாங்க பார்க்காத காத்தா, நீ என்ன சொல்ற, நாங்க என்ன ஓடுறது, அதெல்லாம் பார்த்துக்கலாம் என்று போலீஸ் சொன்ன அறிவிப்பை அவமதிப்பது. லோத்து காலம் தாழ்த்தினார். ஏன் தாழ்த்தினார்? நடக்கும் போது அப்படியெல்லாம் ஒண்ணு நடக்காது. அவர் தன்னுடைய புதல்வியர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய தன்னுடைய மருமகன்களிடம் போய் சொல்லுவார், இப்போ ஆண்டவர் இது போல சொல்லியிருக்காரு, உங்க குடும்பத்தோடு நீங்க வெளியே போங்க. அவனுக்கு என்ன பண்ணானுங்க? லோத்தினுடைய மகள்களை திருமணம் செய்து கொள்ள போகிற திருமணமாகல நிச்சயதார்த்தம் முடிந்திருக்கு. அவங்ககிட்ட போய் சொல்லும்போது லோத்தினுடைய மருமகன்கள் என்ன சொல்லுவாங்க? நகைத்தார்கள், நகைத்தார்கள். அதெல்லாம் நடந்துட்டு போதா, நகைத்தார்கள். அவங்க வரல, லோத்தோடு வரல. இப்போ லோத்து என்ன பண்றாரு? அவரும் காலம் தாழ்த்துகிறார். நடக்குமா? உண்மையா பொய்யா? அடுத்த வசனம் பாருங்கள். அவர் காலம் தாழ்த்துகிறார். ஆண்டவர் அவர் மீது இரக்கம் கொண்டார். லோத்து பண்ணது தப்பு, சொன்ன உடனே ஓடி இருக்கணும். ஆனால் பரவாயில்ல, அந்த குடும்பம் நல்லதா இருக்கனால காலம் தாழ்த்தியது ஆண்டவருக்கு பிடிக்கல. அதனால் ஆண்டவர் என்ன சொன்னார்? உடனே தண்டிக்கல, அவர் மீது இரக்கம் காட்டினார். இப்ப நாம இந்த 3 வசனத்துக்கு வருவோம். அப்போ கைகளை பிடித்து அவர் காலம் தாழ்த்தவே கைகளை பிடித்து அவரை அழைத்து கொண்டு வெளியே ஓடினாங்க. அப்போ சொல்றாரு, முதலில் இந்த இடத்திலிருந்து உயிர் தப்புமாறு ஓடு, ஓடிப்போ. பிரியமானவர்களே, இன்னைக்கு நாம் எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு காரியத்துக்காக காலையில 5 மணிக்கு எழுந்து மனைவி சமைக்கிறதிலிருந்து, கணவன் வேலைக்கு போவதிலிருந்து, மனைவி சமைத்து விட்டு வேலைக்கு போறதிலிருந்து, பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்புவதிலிருந்து எல்லோருமே வேகமாக ஓடிக்கொண்டுதான் இருக்கிறோம்.
We are living in the fastest world. ரொம்ப வேகமாக ஓடிக்கொண்டே உலகத்தில் இருக்கிறோம். ரெஸ்ட் கிடையாது, ஓய்வு கிடையாது, எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? நம்ம ஓடுவதனுடைய நோக்கம் என்ன? இன்றைக்கு எல்லாமே இந்த உலகத்தினுடைய செல்வங்கள், இந்த உலகத்தினுடைய இன்பங்கள், இந்த உலகத்தினுடைய சந்தோஷம், இந்த உலகத்தினுடைய பெருமை, இந்த உலகத்தினுடைய ஆதிக்கம், இந்த உலகத்தினுடைய பதவி, எதைத்தானே ஏதோ ஒரு விதத்தில் நாம் ஓடிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒன்று இந்த உலகத்தில் இருக்கிறத நம்ம பிடிச்சிக்கணும். உலகத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை நாம பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் ஓடிக்கொண்டிருக்கும். அது பணமாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், பெயராக இருக்கலாம், புகழ்ச்சியாக இருக்கலாம், நிலமாக இருக்கலாம், வீடாக, ஏதோ ஒன்று பிடிப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாம் ஓடுகிறோம். ஆண்டு லோத்திடம் சொன்னால் ஓடிப்போ. நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் ஓடி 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 இதுவரையிலும் என்ன சாதித்திருக்கிறோம்? நம்முடைய ஓட்டத்தினுடைய பயன் என்ன? பள்ளிக்கூடத்தை ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்க, முதல்ல ஓடவனுக்கு என்ன கொடுக்குறாங்க? பரிசு கொடு. உங்க வாழ்க்கையில என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன், நம்ம வாழ்க்கையில ஓடிக்கொண்டே இருக்கிறோமே, என்ன சாதிச்சோம்? குடும்பத்துல சமாதானம் இருக்கா? குடும்பத்துல நிம்மதி இருக்கா? குடும்பத்தில் அமைதி இருக்கா? மன நிம்மதியோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சமாதானத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அப்போ நம்ம ஓட்டத்தினுடைய நோக்கம் என்ன? சில பேர் இலக்கு இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம், இது ஒரு வகையான மக்கள். சில பேர் நடப்பதே கிடையாது. நான் எக்ஸசைஸை பற்றி பேசல. நாம் இருந்த இடத்துல இருக்க ஆசைப்படுகிறோம். மூவ் பண்ண ஆசைப்பட, காலம் தாழ்த்தினார், மூவ் பண்ண ஆசைப்படல. என்னது பிரியமானவர்களே? ஒன்று, பாவத்தை நோக்கி ஓடுகிறோம், இல்லை என்றால் பாவத்திலேயே இருக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், எழுந்து ஓடு. இங்க நான் பார்க்கிறோம், தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல ஆண்டவர் பவுலடியார் வழியாக ஒரு விஷயத்தை சொல்றார். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 22 நானே படிக்கிறேன். எனவே நீ இளம் வயதின் இச்சைகளை விட்டு ஓடிவிடு, இளம் வயதின் இச்சைகளை விட்டு ஓடிவிடு என்று பவுல் தீமோத்தேயுவின் வழியாக கூறுகிறார். கொரிந்திய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல, எனவே பவுலுடைய மீண்டும் சொல்கிறார், நீ பரத்தமை விட்டு ஓடு, பாவத்தை விட்டு ஓடு. தொடக்க நூல் 39ஆம் அதிகாரம் 12 13 வசனத்தை ஆண்டவர் சொல்கிறார். யோசேப்பு, இன்னைக்கு யோசேப்பை பத்தி நம்ம பார்த்து நினைக்கிறேன், யாக்கோபை பத்தி பார்த்தோம். யோசேப்பு அவருடைய அண்ணன் தம்பிகை யோசேப்பை விற்று விடுகிறார்கள். யோசேப்பு எங்கு போகிறார்? எகிப்து நாட்டுக்கு போகிறார். எகிப்து நாட்டில் அவனை விலைக்கு வாங்கிட்டு ஒரு அரண்மனை காவலன், ஒரு அரச பதவியில் இருக்கக்கூடிய ஒருவன் அவனை வாங்கி கொள்கிறான், அவன் வீட்டு வேலைக்காரனாக வைக்கிறான். அங்க என்ன நடக்குது என்றால், அந்த அதிகாரியினுடைய மனைவி அவள் யோசேப்பை தன்னுடைய இச்சைக்கு உள்ளாக்க வேண்டும் என்று விரும்புகிறாள். தன்னுடைய ஆசைக்கு யோசேப்பை பயன்படுத்துகிறாள் அந்த பெண், அந்த தலைவனுடைய மனைவி. அப்ப யோசேப்பு செஞ்ச வேலை என்னன்னா, யோசேப்பு மீது காமம் கொண்ட அவள், 12, 13 வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். யோசேப்பு மீது காமம் கொண்டாள், அவள் அவரது மேலாடியை பற்றி எடுத்து, அந்த லேடி யோசேப்பினுடைய மேலாடியை பற்றி எடுத்து என்னோடு படு என்றாள். பைபிள் இருக்கு, நான் எதுவும் சொல்ல, இந்த ஃபாதர் தப்பு தப்பா பேசுறார், பைபிள் இருக்கு. அவள் என்னோடு படு என்றாள். அடுத்த வசனம் முக்கியமானது. உடனே அவர் யோசேப்பு அவள் கையில் தம்முடைய மேலாடியை விட்டுவிட்டு வெளியே தப்பி ஓடினார். தப்பி ஓடினார். ச்சே, நமக்கெல்லாம் அந்த சான்ஸ் கிடைச்சா. யோசேப்பு அப்படியாக அங்க இருக்கிற ஒரு ஆபத்து இருக்கிறது, பாவம் இருக்கிறது, பாவத்துக்கு முன்னாடி நான் இருக்கிறேன் என்றால் அந்த இடத்துல யோசேப்பு நிக்கல, ஓடினார். இன்றைக்கு நாம் அழிந்து போகாமல் இருக்க வேண்டும் என்றால் எங்கிருந்து ஓட வேண்டும்? எங்கு பாவம் இருக்கிறதோ, பாவத்துக்கு இழுக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்களோ, பாவம் செய்வதற்குண்டான சூழல் இருக்கிறதோ, அங்கிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? ஓடி போக வேண்டும். நிதானமாக அல்ல, மெதுவா போகலாம் அல்ல, இருந்து விட்டு போகலாம் அல்ல, இன்னைக்கு ஒரு நாள் அனுபவிச்சு போகலாம் அல்ல. இறை வார்த்தை என்ன சொல்கிறது? தப்பி ஓடு. லோத்துவிடம் அதைத்தான் சொல்கிறார். உயிருக்கு ஆபத்து வந்திருக்கிறது, தப்பி ஓடு. பெரியமா, நமக்கு உயிருக்கு ஆபத்து அல்ல, ஆனால் ஆன்மாவுக்கு ஆபத்து இருக்கிறது. ஆன்மா செத்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அங்கிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? தப்பி ஓடணும். இன்றைக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் ஓடுறது போல தெரியலையே. நாம விரும்பி விரும்பி பார்த்து கொண்டிருக்கிறோம், ரசித்து ரசித்து பார்த்து கொண்டிருக்கிறோம், ரசித்து ரசித்து பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாவது, லோத்துவிடம் ஆண்டவர் சொன்னது திரும்பி பார்க்காதே. ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்லுவார், கலப்பையில் கை வைத்தவன் திரும்பி பார்க்க மாட்டான். பெரும்பாலும் பல சமயத்தில் நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்கிறோம், ஒப்புரவு அருட்சாதனம் செய்கிறோம், மனம் மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், தியானத்திலே பங்கெடுக்கிறோம், இனிமே நான் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வேன் என்று நாம் முடிவெடுக்கிறோம். ஆனால் திரும்பி பார்க்கிறோம், நாம் செய்த பாவத்தை மீண்டும் திரும்பி பார்க்கிறோம். இந்த ஒரு வாட்டி மீண்டும் செஞ்சிடலாமே, இந்த ஒரு வாட்டி மீண்டும் பண்ணலாமே என்று நாம் மீண்டும் எங்கே செல்கிறோம்? புறப்பட்ட இடத்துக்கு நாம் மீண்டும் போகிறோம், திரும்பி பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்ல திரும்பி பார்க்காத. ஏன் திரும்பி பார்க்க கூடாதுன்னு சொன்னாரு?
அல்லது லோத்தினுடைய மனைவி ஏன் திரும்பி பார்த்தாள்? ஆண்டவர் சொன்ன வார்த்தை நடக்குதா நடக்கலையா? சந்தேகம், அவ நம்பிக்கை. ஒருவேளை நடக்கலைன்னா நாம் ஏன் ஓடணும், திருப்பி வரலாமே, அவ நம்பிக்கை. இன்னைக்கு நற்செய்தி வாசகத்தில் கூட அதைத்தான் பார்க்கிறோம். சீடர்களுக்கு அவ நம்பிக்கை. இயேசு சொல்றார், நம்பிக்கை குன்றியவர்களே, நம்பிக்கை குன்றியவர்களே. இயேசு திட்டுகிறார் தன்னுடைய சீடர்களை, நான் கூட இருக்கிறேன், ஏன் பயப்படுறீங்க? செத்து போ விடுவனா? சாகடிக்க விட்டுடுவனா? எத்தனையோ பேருக்கு உயிர் கொடுத்திருக்கிறேன், நீ என் சீடர்கள், நான் உன் கூட இருக்கிறேன், செத்து போ விடுவனா? ஏன் செத்து போகிறோம் என்று சொல்லி அலறீங்க? ஆண்டவரை எங்களை காப்பாற்றும், செத்து போகிறோம், சாக போகிறோம் என்று சொல்றீங்களா? உங்களுக்கு அறிவில்லையா? நம்பிக்கை இல்லையா? அவநம்பிக்கையோடு இருக்கிறீங்க. இயேசு திட்டுறார். இங்கே லோத்தினுடைய மனைவி அவநம்பிக்கையோடு திரும்பி பார்க்கிறார், நடந்துச்சா இல்லையா? உப்பு சிலையாக மாறினாள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் திரும்பி பார்க்கிறோம் நம்முடைய பாவங்களை திரும்பி, அந்த பாவத்தை செய்யலன்னு கூட பரவாயில்ல, செய்த பாவத்தை ரசிக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறோம். செஞ்ச பாவத்தையும் திரும்பி திரும்பி பார்த்து அதில் ஒரு சந்தோஷம். நான் பாவ வாழ்க்கை வாழ்ந்தேன், அந்த பாவத்தை நினைத்து அதிலே ஒரு மகிழ்ச்சி. நான் செஞ்ச பாவத்தை செய்யல, ஆனால் செய்த பாவத்தை நினைத்து அசை போட்டு அதிலே ஒரு சந்தோஷத்தை காண்கிற மனப்பான்மை நம்மளிடமே இருக்கிறது. அல்லது செஞ்ச பாவத்தை நான் பாவ சங்கத்தை செஞ்சிட்டேன், ஆனால் கடவுளின் பாவத்தை மன்னிச்சிட்டாரு, ஆனாலும் கூட அந்த பாவத்தை நினைத்து நான் குற்ற உணர்வோடு வாழ்கிறேன். அப்ப ஆண்டு மன்னிச்சதுல என்ன பிரயோஜனம்? ஆண்டு என் பாவத்தை மன்னிச்சிட்டாரு, பாவ சங்கத்துல நான் ஏன் குற்ற உணர்வோடு மீண்டும் திரும்பி பார்க்கிறேன்? ஐயோ அப்படி வாழ்ந்திருக்கிறேன், இப்படி வாழ்ந்திருக்கேன், எந்த பாவத்தை செஞ்சிட்டேன், பாவ சங்கத்தை பின்னாடி ஆண்டு மன்னித்த பின்னாடி நாம் ஏன் திரும்பி பார்க்கிறோம்? திரும்பி பார்க்கிறோமா இல்லையா? நாம் செஞ்ச பாவத்தை பாவ சங்கத்தை செஞ்ச பின்னாடியும் கூட நம்முடைய பாவங்களை நினைத்து பார்க்கிறோமா இல்லையா? நாம் திரும்பி பார்ப்பதனுடைய நோக்கம் என்னவென்றால் அதிலே நாம் இன்னும் கவனம் செலுத்துகிறோம். அந்த பாவம் இன்னும் என் மனசுல நிக்குது, அந்த பாவத்தினுடைய இன்பம் என் மனதில் இருக்கிறது, நான் திரும்பி பார்க்கிறேன். பிரியமானவர்களே, ஆண்டு சொல்ல ஆபத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? திரும்பி பார்க்க கூடாது. யாராவது கூப்பிட்டா திரும்பி பார்க்கக்கூடாது, அந்த திரும்பி இல்லை. நான் செய்த பாவம், நான் வாழ்ந்த பாவ வாழ்க்கை, நான் இருந்த பாவ இடம், அதை மீண்டும் திரும்பி பார்த்து அதை நோக்கி போகாமல் இருக்க முயற்சி எடுக்க வேண்டும். எனக்கு முன்பாக ஆண்டவர் இருக்கிறார், அவரை நோக்கி நான் போக வேண்டும். ஆண்டு பவுலடியார் சொல்வார் கலாத்தியர்களுடைய திருமுகத்தில் 3:13 வசனத்தில், கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் வைத்து நான் ஓடுகிறேன். பவுலடியார் கடந்ததை மறந்துவிட்டு என் கண் முன்னாடி வச்சு நான் ஓடுறேன். பிரியமானவர்களே, மூன்றாவது ஆண்டு சொல்றார், சமவெளியில் தங்காதே, மலை மேல போ. எது ஈஸி? மலை மேல போறது ஈஸியா, சமவெளியில் தங்குவது ஈஸியா?
பிரியமானவர்களே, நமக்கும் கூட we have our own comfort zone. Comfort zone. இது ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு விஷயம், சந்தோஷமான இது எனக்கு போதும். ஏன் நான் கஷ்டப்படணும்? மலை மீது ஏறுவது கஷ்டம், சமவெளியில் இருப்பது ஜாலி. நாம கூட ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கோம். இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை போதுங்க, இந்த அளவுக்கு கடவுளை கும்பிட்டா போதும், இந்த அளவுக்கு கடவுளை தேடி போனா போதும், இந்த அளவுக்கு பைபிள் படிச்சா போதும், இந்த அளவுக்கு நல்லவனாக இருந்த போதும், இந்த அளவுக்கு விசுவாசத்தோடு இருந்த போதும். நான் மலை மேலே ஏற வேண்டும் என்று நான் நினைக்கல, சமவெளியிலே இருந்தால் போதும். பிரியமானவர்களே, we have our own comfort zone. இப்படி இருந்தால் போதும், இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை போதுங்க. இதுக்கு மேலே நான் நல்லவனாலாம் வாழ விரும்பல, நல்லவனா இருக்க விரும்பல, இதுக்கு மேலே நல்லதெல்லாம் செய்ய விரும்பல, இது போதும் என்று நாம் இருக்கக்கூடிய இந்த நிலையே போதும் என்று நாம் இருந்தாலும் கூட நாம் முன்னுக்கு போகாமல் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வை எனக்கு ஏற்றாற் போல ஒரு கம்ஃபர்ட் ஜோனை உருவாக்கிட்டு இது போதும் என்று ஒரு பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் ஆண்டு என்ன சொல்றாரு? எங்க போகணும்னு சொல்றாரு? மலை மேல போ, இன்னும் முன்னுக்கு வா, இன்னும் நல்லவனா மாறு, இல்லை என்றால் ஆபத்து இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் எங்கே இருக்கிறோம், எப்படி பயணம் செய்கிறோம்? ஆபத்தை கண்டு, பாவத்தை கண்டு, பசாசை கண்டு, தீய சக்திகளை கண்டு, பசாசுடைய தொல்லைகளுடைய ஆதிக்கத்தில் இருந்து நாம் ஓடுகிறோமா அவர்களோடு? இல்லை என்றால் அதோடு சேர்ந்து கூட்டு வாழ்க்கை நடத்துகிறோமா?